உழைப்பே உயர்ந்த செல்வம் என்று உழைப்பால் உயர்ந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் பிரம்மநாயகம் என்ற கதையினை கேட்க இருக்கிறோம். இந்த கதை பிரம்மநாயகம் என்பவர் வந்து பாருங்க, ஒரு தாழ்வாரம் அவரோட வீட்டு மாடியில உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்துகிட்டு பெரிய ஆழ்ந்த சிந்தனையில இருக்கிறார். அப்படி ஒரு சிந்தனையில இருக்கும்போது அவருக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, குழப்பமா இருக்கு. என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு யோசிக்கிறார். எப்படிடா இதை சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறார். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்க மனைவி பர்வதம்மா வராங்க. வந்து காப்பி எடுத்து வந்து கொடுத்துட்டு, இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க அப்படின்றாங்க. அப்பதான் அந்த அம்மா கேக்குது, ஏங்க மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு, என்னங்க விஷயம்? அம்மா உனக்கு என்ன ஒன்றும் தெரியாதா என்ன, எதுவும் கேள்விப்படல? மில்லுல ஸ்ட்ரைக் நடக்குது, அவங்களுக்கெல்லாம் கூலி உயர்த்தி தரணுமா, கூலிக்கார பசங்க ஆ கொடுக்கறத வாங்கின்னு போங்கடான்னா இன்னும் கொடி பிடிக்கிறானுங்க, கோஷம் போடுறானுங்க, சங்கம் வச்சிருக்கிறானுங்க, கூலி வேணும் கூலி மேலே கேட்கறானுங்க, லாபத்துல பங்கா போனஸ் வேற வேணுமா இதுல அப்படின்னு. சரிங்க, நீங்க அந்த பெரிய கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராது, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஆமா சொன்னந்தான், எல்லாத்தையும் பார்த்துடலான்ட்டு. இன்னைக்கு இப்படி நடக்குதே, என்ன பண்றது? இதுல வேற கட்சியினுடைய தலைவர் வேற எங்கேயுமே வந்து நம்ம பணக்காரவங்களுக்கு எதிராகவே பேசிட்டு இருக்கிறாரு, என்ன பண்றது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆஹ் கொஞ்சம் அடுத்து அவங்க மனைவி பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா கொஞ்சம் சத்தம் இல்லாம பேசு, யாரோ கீழே வர மாதிரி தெரியுது. பார்த்தா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அவருடைய மகள் வரா. சரி சரி நான் போயிட்டு பொண்ணுக்கு காப்பி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு பர்வதம்மாள் கீழே இறங்கி போனாங்க. பர்வதம்மாள் கீழே இறங்கி போயிட்டதுக்கப்புறம் பிரம்மநாயகம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, என்னடா இது, நமக்கு தானே லாபம் வந்தது, நாம தானே முதல் போட்டோம், என்ன ஆகும்னா லாபத்துல பங்கு, என்ன இந்த சிவப்பு கொடி பிடிச்ச பசங்களால பெரிய வம்பா போச்சே அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போதே அவங்க பொண்ணு காப்பி குடிச்சிட்டு மாடிக்கு வந்தா. பா பா என்னம்மா? இல்லப்பா அடுத்த வாரம் நம்ம ஊர்ல வந்து மாநாடாமே. அப்புறம் சொல்றாரு அவரு, ஆமாம்மா அதுக்கு என்ன இப்ப? ஒன்றும் இல்லை, மாநாட்டுக்கு வர கட்சி தலைவர் வந்து எங்க பள்ளிக்கூடத்துலயே சிறப்பு விருந்தினரா பேச வர்றாராம். ஆஹ் அவங்களாம் நம்ம வீட்டுல தானேப்பா தம்புக்குவாங்க, நம்மளாம் இருந்து போய் பேசலாம்ல அவங்க கூட உக்காந்து அப்படின்னு. ஆமா ஆமா நம்ம வீட்டுல தான் தங்குவாங்க ஏம்மா இப்படி கேட்குற? இல்லை நீங்க தான் வந்து நகர கமிட்டி தலைவராச்சே, அப்போ உங்க நம்ம வீட்டில் தானே வந்து தங்குவாங்க. ஆமாம்பா. ஆனா அந்த பையன் என்னமோ பேசுறான் உங்களை பத்தி, நீங்க என்னமோ வந்து ஏழைங்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிடுவீங்களா, ரத்தத்தை உறிஞ்சி குடிப்பீங்களா, அவங்களுக்கு சரியா கூலி கொடுக்க மாட்டீங்களா, சம்பளம் கொடுக்க மாட்டீங்களா, நீங்க வந்து உங்க தப்பெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் வந்து அரசியல்லே கட்சியிலே சேர்ந்துக்கிறீங்களா, இப்படிலாம் சொல்றான்பா. யாரு இந்த கூலிக்கார பசங்களோட மகன் சொல்றானா? ஆஹ் சொல்லுவான் சொல்லுவான், இதுவும் சொல்லுவான் ஒன்னும் சொல்லுவான். நீ போ, நீ போய் காப்பி குடிச்சிட்டு போ, விளையாடு போ, போ விளையாடு போ அப்படின்னு சமாளிச்சு பிரம்மநாயகம் பொண்ணு அனுப்பிட்டார் கீழே. ஆனா இவர் இன்னும் குழப்பம் தீரல, என்னடா பண்றது என்னடா பண்றது அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து மறுபடியும் சத்தம் கேக்குது, யாரோ வர மாதிரி. யாரு யாருடா அப்படின்னு பார்த்தா அவங்க பொண்ணு வரா மறுபடியும். என்ன என்ன இங்க வந்த, ஏன் இப்பதானே உன்னை போக சொன்னேன், போ, சும்மா வந்து தொல்லை பண்ணிக்கின்னு நேரம் காலம் தெரியாம இப்ப எரிஞ்சு விழ ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரம் பார்த்தா அந்த நகர கமிட்டி, அந்த கட்சியினுடைய கமிட்டி காரியதரிசி அவர் வரார் வீட்டுக்கு. பா கன்னியப்பா உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காருப்பா, அதை சொல்றதுக்கு தான்ப்பா நான் வந்தேன் நானு அப்படின்னு. சரி சரி வர சொல்லு வர சொல்லு. கன்னியப்பா வந்த உடனே பிரம்மநாயகம் கேட்கிறார், ஏம்பா என்ன சொன்னேன், இந்த கட்சியில சேர்ந்துருக்குறோம், எனக்கு ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை பத்தி யாரும் கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு, நீங்க என்னமோ கட்சி வேலையா வந்திருக்கீங்க, சரி நீங்க வந்த சொல்லுப்பா. கன்னியப்பா சொல்றாரு, ஐயா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது எலெக்ஷன் வர்றதுக்கு, அதனால இப்பையில இருந்து மீட்டிங் போட்டாதான் ஏதாவது பண்ண முடியும், அடுத்த வாரம் நம்ம ஊர்ல மீட்டிங்கு அப்படின்னாரு. சரி சரிப்பா, நீ என்ன கேட்கறன்னு புரியுது, மீட்டிங்கான ஏற்பாடெல்லாம் நான் பாத்துக்கிறப்பா, மீட்டிங்கு நம்ம ஊர்ல தான் நடக்குது, நீங்க வந்து அவசியம் கலந்துங்க அப்படின்னு. அதான் சொல்லிட்டேனேப்பா, என்ன செலவோ பாக்குறப்பா, இந்தாப்பா இந்த சீட்டை வச்சுக்க, இரநூறுபா கொடுப்பாரு, கணக்கு புள்ள கொடுப்பாரு, அவர்கிட்ட போய் வாங்கிக்க, வாங்கிட்டு அக்கௌண்ட்ஸ்ல போய் கணக்குல எழுத சொல்லிட்டு வாங்கிட்டு போப்பா. ஆனா கட்சிக்கு ஆ கட்சிக்கே ஆக வேண்டிய வேலை எல்லாத்தையும் பாரு. ஆனா என் பாடுதான் ஒரே திண்டாட்டமா இருக்குது, என்ன இந்த தொழிலாளர்களோட மல்லு கட்டிட்டு இருக்கிறதா இருக்கு, ஆனா என்கிட்டயே காசு வாங்கிட்டு கூட்டம் நடத்துறீங்க, என்ன வந்து இப்படி கைட்டி விட்டீங்களே. இப்ப கேக்குறாரு சின்னப்பா கேக்குறாரு, என்னங்க என்ன ஆச்சு சொல்லுங்க.
கன்னியப்பன்ட்டு இவர் சொல்றாரு, என்னப்பா சொல்றது நானு என்ன என்னன்னு சொல்றது, ஊருக்கு ஊரு போய் மேடை போட்டு என்ன பேசுறீங்க? பணக்காரங்களுக்கு எதிராக நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா? அப்புறம் நாங்களாம் யாரு? கட்சி மீட்டிங் போட செலவு எங்களுது, ம் வந்து எங்க வீட்லயே தங்குவீங்க, எங்க வீட்லயே உணவு சாப்பாடு உங்களுக்கு, எங்க வீட்லயே படுக்க, எல்லா வசதியும் நாங்க ஏற்பாடு பண்ணி தரணும். ஆனா எங்களுக்கு எதிராகவே பணக்காரருக்கு எதிராகவே பேசுவீங்க. இப்ப கன்னியப்ப சொல்றாரு, என்னங்க நீங்க அரசியல் விவகாரம் புரியாம பேசுறீங்க? கட்சியில சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுது. இப்ப நீங்க வந்து நம்ம கட்சியில இல்லாம வேற ஒரு கட்சியில இருந்தீங்க, அப்ப உங்களால ஒரு வார்டு மெம்பராவது ஆக முடிஞ்சுதா? இல்லையே. இன்னைக்கு நகர போர்டு மெம்பர்ல இருந்து ஒரே வருஷத்துல பார்லிமெண்ட் மெம்பர் வரைக்கும் ஆயிட்டீங்க. எப்படி இதெல்லாம் முடிஞ்சுது? கட்சி. அப்ப சொல்றாரு பிரம்மநாயகம், தம்பி சும்மா ஒன்னா அவ்வளவு சும்மா, என் பணம் எழுபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன், அதனால வந்து ஒரு வருஷத்துல நான் பண்ணது என் பணம் பாயெல்லாம் பணம் போட்டு வாங்கின பதவி அத்தனையும். கன்னியப்பன் கேக்குறாரு, ஐயா பணம் உங்களுதுதான், இந்த பணத்தை வச்சுக்கிட்டே நீங்க வந்து எதிர்கட்சியில இருந்துன்னு வேற கட்சியில இருந்து செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாம் கிடைச்சிருக்குமா உங்களுக்கு? நம்ம கட்சி தான் இன்னைக்கு பெரிய கட்சி, அதனால்தான் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ கிடைச்சது. நீங்க என்ன பேசுறீங்க? காலம் புரியாம இருக்காதீங்க. பெரியவங்க பேசும்போது அப்படித்தான் பேசுவாங்க. கட்சியில பேசும்போதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அரசியல்? அப்படிலாம் இல்லைங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நான் பேச சொல்றேன், எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும், அத்தனையும் உங்களுக்கு சாதகமா நான் முடிச்சு தரேன் அப்படின்னு உத்தரவா சொல்லிட்டு, இதுதாங்க அரசியலினுடைய நாகரிகம் சொல்லிட்டு இப்ப கன்னியப்பன் கிளம்பிட்டார். இப்ப பாருங்க, இப்பதான் அவரோட மனசுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது, இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பர்வதம்மாள்ல வந்து மறுபடியும் வராங்க. அவர்கிட்ட சொல்லுவாரு, பாத்தியாடி பணம் பேசுற பேச்ச, போக போகிறது நம்ம காரு, கூட்டத்துக்கு செலவு நம்ம பணம், விருந்து சாப்பாடும் திண்டும் மெத்தையோட படுக்கை நம்ம வீட்டுல, தவ தலைமை வகிக்கிறது நானு, பேச போகிற தலைவர் சொல்லி வருவது பணக்காரர்களை நுழைய விட மாட்டேன் என்ற சவடால். உண்மையில் என் மில்லுல வேலை செய்கிறவர்களை கண்டித்து பேச போகிறார். ஊருக்கு உபதேசம் உனக்கல்லடி கண்ணேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் இந்த கதையும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மநாயகன் சிரிக்கிறார். பின்னங்க சிரிக்காம என்ன பண்ணுவாரு? ஆனா பர்வதம்மாளுக்கு ஒண்ணுமே புரியல. என்னது, பணக்காரர்களை ஏத்தி பேசுவாரு, ஆனா கூலி உயர்வு போனஸ் கேட்டு போராடுற நம்ம தொழிலாளர்களையும் எதிர்த்து பேசுவாரு. இது எப்படி ஒரே நேரத்துல நடக்கும்? இவர் பணக்காரர்களே வேணான்ட்டு நம்மள எப்படி ஆதரவு தெரிவிப்பாரு? பர்வதம்மாள் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. பர்வதம்மாள் மட்டும் இல்லைங்க, பொதுமக்கள் வரைக்கும் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அதே குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க. எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு குழப்பத்தில் தான் அனைவரும் இருக்கிறாங்க.